இந்த மாதிரி சுவையான இறால் கிரேவி எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க. தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அடுத்து தேவையான அளவு கல் உப்பு, அதுக்கப்புறம் மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி, மஞ்சத்தூள் ரெண்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் இந்த இறால் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி விழுதை போட்டு நல்லா வதக்கிடணுங்க. அப்படியே அந்த தக்காளி அரைச்ச ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா, ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா அருமையான இறால் கிரேவி ரெடி ஆயிருங்க. வத்திருச்சு.
வாவ், சூப்பராக இருக்கே.
அதுக்கப்புறம் வத்திருச்சு. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி இறக்குனா அருமையான இறால் கிரேவி ரெடி ஆயிருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா சுவையான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
யம்மி.
Thank you.
எனக்கு வச்ச.
ஒரு நிமிஷம்.